சுமி அழுவாதீங்கப்பா. உங்கள் சேனல் இப்போ தான் பார்த்தேன், நீங்கள் அழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு தாயாக இருந்து தன்னோட பிள்ளைய பிரிஞ்சால் அந்த தாய்க்கு எவ்வளோ வலி வேதனை இருக்குங்கிறத எங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். அவன் தப்பு செஞ்சான்னு கோர்ட்டு நிரூபிக்கும். நீங்கள் தைரியமாக இருக்கணும். உங்கள் பிள்ளைய நீங்கள் எப்படி வெளில கொண்டு வரணும் அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நீங்கள் அழுது உங்கள் உடம்ப கெடுத்துட்டிங்கன்னா அந்த பிள்ளைக்கு யார் ஆறுதல் சொல்லுவா? நாங்களும் எங்களுக்கும் ஆம்பளை பிள்ளைங்களாம் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீங்கள் அழுதது, ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு நாலு ரெண்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் தான் பார்த்தேன். பார்த்தோன்னே அந்த நீங்கள் அழுது துடிக்கிறது உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு தாயாக இருக்கிறதுனால மனசு ரொம்ப வலிக்குது. ஏன்னா தன்னோட பிள்ளை சாப்பிட்டானா, தூங்குனானா, என்ன பண்ணான், அதுவும் நீங்கள் சொல்கிறீங்க ரொம்ப உடம்பு சரியில்லாத பையன் அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் முதல்ல நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட முடியாது, ஏன்னா அந்த நிலையில் இருந்தால் தான் அதோடய வலி தெரியும். தயவு செய்து நீங்கள் ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்து குடிச்சிங்க. குடிச்சிட்டு உங்கள் பிள்ளைக்கு வந்து ஒரு ஆறுதலாக நீங்கள் இருக்கணும். அதனால் நீங்கள் மனசை தைரியப்படுத்திங்க. இறைவன் மேலே பாரத்தை போடுங்க, தொழுங்க. நாங்கள்லாம் தாய்மார்கள்லாம் இருக்கோம், ஜெபம் பண்ணிக்கிறோம். அதனால் நீங்கள் மனசை தைரியமாக வச்சிங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து உண்மையில சொல்கிறேன், ஏன்னா எந்த தாயுமே சரி தன்னோட பிள்ளைய வந்து அவன் எப்பேற்பட்டவன் இருந்தாலும் அவன் அந்த பையன் அந்த ப அந்த அம்மாவுக்கு குழந்த தான். அப்பேற்பட்ட பிள்ளை இந்த மாதிரி பிரிஞ்சிருக்குதுன்னு நினச்சி நீங்கள் கதறும் போது காலையில் கதறின கதறு உண்மையிலே சொல்கிறேன், ஏதோ வந்து ஒரு யூடியூபராக நான் சொல்ல, ஏதோ ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு நடந்த மாதிரி இருக்குது அந்த பிரச்சனை. நீங்கள் தைரியமாக இருங்க, தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்கள் பிள்ளை நிச்சயம் வெளியில் வந்துடும். நல்ல ஒரு நல்ல தீர்ப்போடு வெளியில் வருவான். நீங்கள் தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க.